கடமை தவறிய வீரன். மலைநாட்டிற்கு மட்டும் வேளிராய் இருந்த இருங்கோவேள் சோழ தேசத்திற்கு ஆசைப்பட்டு சோழ அரியாசனத்தை கைப்பற்றியதும் இந்த மூவேந்தர் கூட்டணியின் பொருட்டே சோழ அரியாசனத்தில் அமர்ந்தால் எவ்வேளிரையும் அடக்கலாம், சமயம் வாய்த்தால் மற்ற இரு வேந்தர்களைக் கூட போரில் வென்றுவிடலாம், தக்காணத்தில் நிலைநிறுத்தியிருக்கும் படையை கொண்டு வடக்கே கூட படையெடுக்க இயலும். இவர் சோழ ஆசனத்தில் அமர்ந்து விட்டதால் இவரது வழிவரும் அனைவரும் சோழ அரியாசனத்திற்கு உரிமையாகி விடுவர். இப்போது இதற்கு பெரும் இடையூறாக இருப்பது சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் இளவலும் உபதலைவன் விரல்வேலும் தான். அதில் விரல்வேல் திராமர சங்காத்தம் பற்றி பேசிவிட்டு சென்றது அவருக்கு பெருத்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. ஏனெனில் அவன் கூறியதை போன்று இளவலை அவன் மீட்டுவிட்டால் தனது திட்டங்கள் அனைத்தும் தவிடுபொடியாகும் அல்லவா? விரல்வேல் கூறிவிட்டு சென்றதையும் தனது அரண்மனையில் அவனால் கொல்லப்பட்டு கிடக்கும் வீரர்களை கண்டபோது அவரது குருதி கொதித்தது, ஆத்திரம் பெருகியது. இனி பொறுத்திருக்க எதற்கும் காலமில்லை, அனைத்தும் கையை விட்டு செல்லும் முன் நாம் எண்ணியதை நிறைவேற்றிவிட வேண்டும் என எண்ணியவர் தனது அந்தரங்க ஊழியர்களை அழைத்து, மாளிகையில் அடைத்திருக்கும் இளவரசனை கொன்று விடுங்கள், கொன்றபின் மாளிகைக்கு தீ வைத்து விடுங்கள், அப்போதுதான் யாருக்கும் எந்த ஐயமும் எழாது என கட்டளையிட்டார். அவர் கூறிய பயங்கரமான கட்டளையை கேட்ட வீரர்களுக்கு கூட அச்சத்தில் உடல் வியர்த்து முகம் விகாரமாகியது. அரசரின் கட்டளையை ஏற்ற இரு வீரர்கள் மேலும் ஒரு காவலாளியை அழைத்துக் கொண்டு அரண்மனையின் அவசரகால வாயிலின் வழியாக மூவரும் வெளிப்பட்டனர். அரண்மனை சுவருக்கு வெளிப்புறத்தில் சுவரோடு சுவராக யாரோ ஒருவர் இருளை பயன்படுத்தி பதுங்கியிருந்ததை புரவியில் கடைசியாக வந்த காவலன் கவனித்து விட்டான். முன்னால் சென்ற இருவரிடமும், நீங்கள் இருவரும் முன்னே செல்லுங்கள், நான் பின்னால் வருகிறேன் என கூறியபடி சுவருக்கு அருகில் சென்று பார்த்தான். அவன் எதிர்பார்த்ததை போல அங்கு யாரும் இல்லை. ஒரு மரக்கட்டைத்தான் சுவரில் சாய்ந்து கிடந்தது. தூரத்தில் இருந்து பார்த்ததினால் அந்த மரக்கட்டைத்தான் மனிதன் போல தனக்கு தோன்றி இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு புரவியை நகர்த்தினான். அந்நேரத்தில் எதிர்பாராதபடி அருகில் இருந்த மரக்கலையிலிருந்து ஒருவன் அவன் மீது தாவினான். தாவியவன் புரவியிலிருந்து அவனை கீழே தள்ளி அவன் அதிர்ச்சியிலிருந்து விடுபட்டு சத்தம் போடும் முன் அவனை அருகில் இருந்த மதிலின் மீது தள்ளினான். மீண்டும் தலைமுடியை பிடித்து அவனது தலையை மதிற்கல்லில் மோத அவன் மூர்ச்சையடைந்து விட்டான். தலையிலிருந்து குருதி வழிந்தோடியது.
மூர்ச்சையடைந்தவனை அருகில் மண்டிக் கிடந்த புதரில் போட்டுவிட்டு அவனது இடையில் இருந்த இலச்சினியை எடுத்துக்கொண்டு அவனது புரவியில் ஏறி முன்னால் வீரர் சென்ற திசையை நோக்கி பயணித்தான். இவை அனைத்தும் சில கண நேர பொழுதுகளில் நிகழ்ந்துவிட்டது. நடந்தது அனைத்தும் இருள் சூழ்ந்த ஆளரவம் அற்ற பகுதியானதால் யாரும் அவர்களை கவனிக்கவில்லை. இருங்கோவேளின் அந்தரங்க ஊழியர்களிடமிருந்து சீரான இடைவெளி தூரத்திலே செல்லலானான். செங்குவீரன் திருக்கண்ணனிடம் என்ன கூறினானோ அப்படியே அனைத்தும் நடந்தன. ஆனால் திருக்கண்ணனின் மனதில் மட்டும் பெரும் கவலை சூழ்ந்திருந்தது. அரண்மனைக்குள் சென்ற செங்குவீரனை பற்றி எந்த ஒரு தகவலும் கிடைக்காததால் அவன் தவித்துக் கொண்டிருந்தான். அரண்மனைக்குள் எழுந்த அபாயமணி சத்தமும் கூச்சல்களும் வெளியே நின்ற திருக்கண்ணனுக்கு கேட்டது. செங்குவீரனுக்கு என்ன நேர்ந்தது என்று அறியாததால் அவனது மனம் திகிலில் உறைந்திருந்தது. முன்னால் புரவியில் சென்ற இருவரும் உறைந்தைக்கு வடமேற்கே காவிரி கரையோரமாக அமைக்கப்பட்டிருந்த மாளிகைக்கு வந்து சேர்ந்தனர். எங்கே அவர்கள் தன்னை கண்டறிந்து விடுவார்களோ என்று பின்னால் வந்த திருக்கண்ணனுக்கு மனதில் அச்சமும் திகிலும் சூழ்ந்திருந்தாலும் எது நடந்தாலும் சமாளித்துக் கொள்ளலாம் என்ற உத்வேகத்துடன் சற்று தயக்கத்துடனும் அவர்களிடம் சென்று அவர்களின் கட்டளையை எதிர்பார்த்து காத்து கொண்டு நின்றான். தீவர்த்தி வெளிச்சத்தைக் கொண்டு திருக்கண்ணனின் முகத்தை பார்த்தான் ஒருவன். திருக்கண்ணனின் முகத்தை பார்த்ததும் அவனது முகத்தில் சந்தேக சாயல் படர்வதை திருக்கண்ணனும் கவனித்தான். பொறுமையுடன் இருப்பதே சிறந்தது என முடிவு செய்து அமைதி காத்தான். அருகில் வந்து இவனது முகத்தை பார்த்தவன் மற்றவனிடம், உறைந்தை கோட்டையில் சற்று கருப்பாக இருந்தவன் இப்போது சற்று நிறத்துடன் காணப்படுகிறானே, நாம் அழைத்து வந்தவன் இவன்தானா என திருக்கண்ணனும் கேட்கும்படி வினவினான். அவன் இப்படி கூறியதும் திருக்கண்ணனது மனம் பகீரென ஆனது. மாட்டிக்கொண்டால் அனைத்தும் பாழாகிவிடுமே என்ற கவலையும் அவனை கவ்வியது. சற்று யோசித்த திருக்கண்ணன் சமயோசிதமாக, ஐயனே, தீவர்த்தியை சற்று தள்ளி வைத்துவிட்டு என்னை பாருங்கள், எனது உண்மையான நிறம் எதுவென தங்களுக்கு தெரியும் என்றான். தீவர்த்தியை நகர்த்திவிட்டு இவனை பார்த்தான். வெளிச்சமில்லாததால் கருத்த உருவம் நிற்பது போல இவனுக்கு தோன்றியது. ஆமாம் ஆமாம், நீ கூறுவதும் உண்மைதான். நான் உன்னை அழைத்த இடத்தில் வெளிச்சம் மிகவும் குறைவாகவே இருந்தது. ஆதலால் அப்போது நீயும் கருப்பாக தெரிந்தாய். உனது முகத்தையும் அவசரத்தில் கவனிக்கவில்லை. இப்போது தீவர்த்தி வெளிச்சத்தில் நீ நிறம் மாறித்தான் தோன்றுகிறாய் என கூறியபடி அனைத்து பற்களும் விழுந்து விடுவது போல சிரித்தான். திருக்கண்ணனும், நான் மட்டுமல்ல, இந்த முட்டி இருட்டு தீவர்த்தி வெளிச்சத்தில் கண்டால் யானை கூட மாநிறமாகத்தான் காட்சியளிக்கும். என் வீட்டுக்காரி என்னை தினமும் கருத்த மச்சான் என்றே ஏளனம் செய்து கொஞ்சுகிறாள். அவள் மாநிறம், ஆதலால் அவள் என்னை தினமும் பரிகாசம் செய்கிறாள். இனி இந்த தீவர்த்தியை ஏற்றித்தான் அவளை செவத்த மச்சான் என அழைக்க செய்ய வேண்டும் என கூறியபடியே இவனும் பலமாக சிரித்தான். இருவரது சிரிப்பு சத்தத்தையும் கேட்ட மூன்றாமவன், இந்த நேரத்தில் என்ன சிரிப்பு வேண்டியுள்ளது, வந்த பணியை கவனிப்போம் என கத்தியவன், உனக்கு இதே வேலையாகிவிட்டது. எப்போது மலை நாட்டிலிருந்து உறைந்தை வந்தாயோ அப்போதிலிருந்து யாரை கண்டாலும் புதிதாக கேள்வி கேட்டு சந்தேகப்பட்டு கொண்டே இருக்கிறாய் என அவனை நொந்து கொண்டவன், உனக்கு இனி தினமும் பச்சை வெள்ளாரை கீரையை தான் உண்ணக் கொடுக்க வேண்டும், அப்போதாவது உனது ஞாபக மறதி நீங்குமா என்றால் நீங்காது என கூறிவிட்டு திருக்கண்ணனிடம், நீ காவிரியில் தீவர்த்தியை கொண்டு இரவினில் மீன்பிடிக்கும் பரதவர்கள் பனை ஓலை குடில் அமைத்து தங்கியிருப்பர். அவர்களை உடனே இங்கிருந்து கிளம்ப சொல். எதிர்த்தால் மன்னரின் உத்தரவு என கூறு. பின்னர் மாளிகையை சுற்றி சந்தேகப்படும்படி ஏதேனும் இருக்கிறதா என கண்காணித்துக் கொண்டிரு என கட்டளையிட திருக்கண்ணனும் அவனது உத்தரவினை ஏற்று கிளம்பினான். மாளிகையை ஒரு முறை கூர்ந்து நோக்கினான் திருக்கண்ணன். ஆடம்பரமான மாளிகை அது. சந்தேகம் கொள்வதற்கு எந்த ஒரு முகாந்திரமும் அவனது கண்களுக்கு அகப்படவில்லை. அதிக எண்ணிக்கையில் காவல் வீரர்கள் இல்லை. கூட்டினால் பத்து பதினைந்து பேர்தான் வருவர். ஆனால் அனைவரும் பொறுக்கி எடுத்த முரட்டு ஆசாமிகளாக இருந்தனர். அவர்களில் பலர் மதுவருந்தி போதையில் வெறியுடன் காணப்பட்டனர். இந்த மாளிகையில் இவர்களை காவலுக்கு கொண்டா இளவலை சிறை வைத்திருப்பார்கள் என தனக்குத்தானே முணுமுணுத்து ஐயம் கொண்டான். பின் சற்று தள்ளி கூடாரமைத்து தற்காலிகமாக தங்கியிருந்த மக்களை அழைத்து, இங்கிருந்தால் உங்களுக்கு ஆபத்து, இங்கிருந்து உடனே கிளம்புங்கள், இது மன்னரின் கண்டிப்பான ஆணை என தெரிவித்துவிட்டு அங்கிருந்து அவர்களை விரட்டினான். பனை ஓலை கூடாரத்தில் தங்கியிருந்தவர்கள் பிறை நிலவு உச்சிக்கு வந்தபின் காவிரியில் ஆழமில்லாத இடத்தில் தீவர்த்தி வெளிச்சத்தைக் கொண்டு மீன்பிடிக்க ஆயத்தமாகிக் கொண்டிருந்தனர். அவ்வேளையில் அவர்களை கிளம்ப சொன்னதனால் காரணமறியாது புலம்பியபடி சிலர் இருங்கோவேலை திட்டிக் கொண்டு அங்கிருந்து வருத்தத்துடன் உறந்தைக்கு கிழக்கில் ஓடும் காவிரியை நோக்கி அவசரமாக புறப்பட்டுச் சென்றனர். சுற்றி முற்றிலும் பார்த்தபடியே மாளிகையை நோக்கி திரும்பி புதர்கள் அடர்ந்த பாதை வழியே அவசரமாக நடந்து கொண்டிருந்தவனின் கால்களில் ஏதோ தடுத்தது. கீழே குனிந்து என்னவென்று பார்த்தான். இருளில் நீண்ட கட்டையைப் போல காட்சியளித்தது. இப்படியே போட்டுவிட்டு சென்றால் இது மற்றவர்களின் கால்களையும் இடரும் என எண்ணியவன் அதனை புதரில் எறிய தூக்கினான். நீண்டிருந்த கட்டையை தூக்கியவன் பயத்தில் கை நடு நடுங்கி கீழே போட்டான். கட்டை என நினைத்துத்தான் தூக்கினான். தூக்கிய பிறகுதான் கண்டான், தூக்கியது கட்டை அல்ல, இறந்து கிடந்தவனின் கால்கள் என்று. முழு உடலும் புதரில் மறைந்து கால்கள் மட்டும் வெளியே நீட்டிக்கொண்டு இவனது கால்களை இடறியிருந்தது. இறந்த பிணத்தை பார்த்து அதிர்ச்சியிலிருந்து திருக்கண்ணன் மீள்வதற்குள் திடீரென புதரிலிருந்து வெளிப்பட்ட கருத்த பருத்த உருவம் இவனை இழுத்து இவன் தன் வாளினை எடுக்க இயலாதபடி மேலே அமர்ந்து கைகளை பிடித்து அழுத்தியது. திருக்கண்ணனும் முயன்றவரை திமிரி பார்த்தான். அவனது வலிய பிடியிலிருந்து இவனால் விடுபடவே இயலவில்லை. ஏதோ சத்தம் போட வாயெடுத்தான். இவனது வாயை பொத்திய அவ்வுருவம் திருக்கண்ணன் மேலும் பேச இயலாதபடி அவனது கழுத்தினை பிடித்தது. அந்த வைரம் பாய்ந்த காப்பு காய்த்திருந்த கைகளில் அகப்பட்ட திருக்கண்ணன் சத்தம் எழுப்ப இயலாதபடி அவனது கழுத்து நொறுங்க ஆரம்பித்தது. கண்களில் கண்ணீர் வெளிப்பட்டது.
அத்தருணத்தில் இன்றோடு தீர்ந்தோம் என எண்ணிக்கொண்டான் திருக்கண்ணன். கடைசியாக அவனது மனதில் செங்குவீரன் தனக்கிட்ட கட்டளையை நிறைவேற்றாமலேயே கடமை தவறிய வீரனாக தனது உயிரை இழக்கப் போகிறோமே, இளவலையும் தன்னால் காக்க இயலவில்லையே, அவரை காத்த பின் தனது உயிர் பிரியக்கூடாதா என அவன் வருந்த அவன் கண்களிலிருந்து சில துளி கண்ணீர் வடிந்து கன்னத்தை தொட்டிருந்தது.